திருக்குறளும் மனிதநேயமும் அருளுடைமை. இன்றைய பதிவில் திருக்குறளில் உள்ள அறிவுடைமை பற்றிய கட்டுரை பார்க்கலாம். அடுத்த பதிவில் வாழ்க்கைக்கு தேவையான பதிவுகளை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. உலகப் பொதுமறை எனப் போற்றப்படும் திருக்குறள் அறநூல்களாக தோன்றினாலும் இதில் சமூக சிந்தனை, சமூக தேடல், விழிப்புணர்வு, வாழ்வியல் சிந்தனை என பல்வேறு நிலைகளை உடையது. அவ்வகையில் மனிதநேயக் கருத்துக்களும் நிறைந்து வழிகின்ற ஊற்றாக திகழ்கிறது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அருளுடைமை என்னும் அதிகாரமாகும். மேலும் அன்புடைமை, புலால் மறுத்தல், இரவு அச்சம், கொல்லாமல், இரவு ஆகிய அதிகாரங்களில் உள்ள மனிதநேயக் கருத்துக்கள் இக்கட்டுரையில் காணலாம். மனிதநேயம் விளக்கம். மனிதன் பிற மனிதனிடத்தில் பிற உயிர்களிடத்தும் காட்டும் நேயமே மனித நேயமாகும். பழங்காலத்தில் மனித நேயம் என்பது அருளுடைமை என்ற சொல்லால் அளிக்கப்பட்டது. அருளுடைமை விளக்கம். பிறர் ஒருவருக்கு இடர் ஏற்பட்டிருந்தும் அது தமக்கு ஏற்பட்ட துன்பம் போல் கருதி பிறருக்கு உதவுமாறு செய்யும் ஈகை குணமே அருளுடைமை. ஓர் உயிர் துன்பப்படும்போது அவர் உயிர்பால் கசியும் ஈரமுடைமையை அருளுடைமை எனலாம். அன்புடைமையும் அருளுடைமையும் குடும்ப இல்லற வாழ்வில் அன்புடைமை முதிர்ச்சி அடைந்து பின் விருந்தோம்பல், ஒப்புரவு, ஈகையார் படர்ந்து துறவியலில் அருளுடைமையாக ஆகிறது. இதனை அருளென்னும் அன்பீன் குழவி குறள் எழுநூற்று ஐம்பத்து ஏழு என்றார் வள்ளுவர். வேறு வகையில் கூறுவதென்றால் கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் மேற்கொண்டது அன்பு. புறாவுக்கு தன் தசையை கொடுத்த சிபி மன்னனின் செய்யுள் அருள். ஆக அன்புடைமையும் அருள் உடைமையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டவையே. அன்பும் இல்லற அன்பும். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்ற குறட்பாவில் கண்ணீரின் அளவைப் பொறுத்து அன்பு வெளிப்பட்டு நிற்கும் என்பது தெரிகிறது. ஒத்த அன்புடையவர்களால் உருவாகும் அன்பு வாழ்க்கையே அன்புடைமையாகும். ஆகவே தன் மகன் கால் உடைந்து வருந்தினால் வரும் கண்ணீர் அன்பு. இவ்வன்பு தொடர்புடையவர்கள் அன்பும் பிறர் உணர்வு பகுதியாகும். மேலும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற குறட்பா தம் உறவு கார்களிலும் மட்டுமின்றி அதனையும் தாண்டி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இவ்வன்பு உணர்வு மிகுதிப்படுத்தும் போது அருளுடைமையாக மலர்கிறது என்கிறார் வள்ளுவர். எனவே அனைத்து உயிர்களிடத்தும் காட்டும் இரக்க உணர்வே அருளுடைமை என்னும் அன்பு. அருளுடைமை செல்வம், கல்வி, கேள்வி, பொருள் என பல வகையாக விரிந்து நிற்கக்கூடியது செல்வம். இருப்பினும் தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு என்ற குறட்பா பிறருக்கு உதவும் பொழுதுதான் செல்வமானது அதன் பயனை அடைகிறது என்கிறார். இரக்கமற்ற கயவர்களிடம் செல்வம் உயர்வு படாது, மேலும் அவர்களிடம் அருள் பிறப்பதில்லை என்கிறார். அருளென்னும் உயர்வு உடைய செல்வம் பிறக்கும் வழியை வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்ற குறள் காட்டுகிறது.
இங்கு மெல்லிய உயிர்கள், அதாவது அடக்கப்பட்ட ஆடு, மாடு போன்ற உயிர்கள் மேலும் கொள்ளும் இரக்கம் அருள் பிறப்பதற்கு வழியாகிறது. கொல்லாமை, புலால் உண்ணல் நம்மிலும் மெல்லிய உயிர்களிடம் காட்டும் அன்பினால் அருள் பிறக்கும். பின்னது வையகம் அளவில் வளரும், முடிவில் அது கொல்லாமை என்ற உயர் மீது அன்பில் வளர்ந்து நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார். மெல்லிய உயிர்களை மதித்தலும் பிரிவு காட்டலும் உண்ணாதிருத்தலும் அருளை பெறுவதற்கு வழியாகும் என்பது வள்ளுவர் கருத்து. மேலும் உண்ணக்கூடிய மெல்லிய உயிர்களை கொன்று தின்று கொண்டே இருந்தால் முடிவில் நாமும் மெல்லிய கிருமிகளுக்கு உணவாக மாறுவோம் என எச்சரிக்கிறார். எடுத்துக்காட்டு, இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொடங்கிய கொரோனா பெரும் தொற்று. எனவே அருளுடைமையே மனிதர்களை பிற அழிவிலிருந்து காக்கக்கூடியது. அருளுடைமை மதம். ஒரு மதம் கூறிய சில கருத்துக்களை பிற மதங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. ஆயினும் அனைத்து மதங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களில் ஒன்றுதான் அருளுடைமை என்னும் மனிதநேயம். உன் உயிரைப் போல் பிற உயிரையும் நேசி என்ற மனிதநேயக் கருத்தை அனைத்து சமயங்களும் கூறுகிறது. இதனையே வள்ளுவர் நல்லாட்டால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. வள்ளுவர் காலத்தில் சமணம், புத்தம், சைவம், வைணவம் என பல சமயங்களில் இருந்தபோதிலும் அருளை மனதில் வைத்துக்கொண்டு வாழுங்கள் என அறிவுறுத்துகின்றார். எச்செயலை செய்தாலும் மனித நேயத்துடனும் மனிதாபிமானத்தோடு நடப்பதே சிறந்தது என்கிறார். அருளும் உயிரும். மன்னுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப என்னுயிர் என்றும் அன்பு. இவ்வுலகில் வாழ்வதற்கு ஏற்ற சூழலையும் வளத்தையும் இனி வரும் தலைமுறையினருக்கு உருவாக்க முனைப்பவருக்கு தன் உயிரை பற்றி அச்சமில்லை என்பதே இக்குறளின் கருத்து. மேலும் சுற்றுச்சூழல் வளம் என பலவற்றையும் எண்ண வைக்கும் மனிதாபிமானமிக்க குறளாக அமைகிறது. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன்மா ஞாலங் கரி என்ற குறட்பா அருளுடையவராக வாழ்கின்ற அவர்களுக்கு தீங்கு என்னும் துன்பமில்லை. தன்னைப் போல் பிறரையும் நேசிக்கும் பண்பு ஒரு நாட்டில் நிறைந்திருக்கும். ஆனால் அந்நாடு நிச்சயமாக வளம் பெற்று திகழும். எனவே அருளுடைமை சிந்தனையோடு கூடியவர்கள் பெருக வேண்டும் என்பதை இக்குறள் வலியுறுத்துகிறது.
இரவும் இரவு அச்சமும். வள்ளுவர் இரவு அதிகாரத்தில் வறியோனின் இருத்தலுக்குப் பரிந்து பேசுவோர். இரவச்சம் அதிகாரத்தில் இரத்தலின் இழிவை பேசுவார். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை என்றார். ஆயினும் இரத்தலை தொடர்ந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என எண்ணியவர் வள்ளுவர். ஏனென்றால் அது மிக மிக இழிவான செயல் என்றும் அதனை விடுத்து உழைத்து முன்வர வேண்டும் என வலியுறுத்துகிறார். இத்தகைய உழைப்பு உயர்வு தரும் நிலையில் இரத்தலும் ஈகையும் மெல்ல மெல்ல குறைந்து இறுதியில் மழையும் நிலை உருவாகும். இறக்கும் நிலை ஏற்படினும் முயற்சியை கைவிடக்கூடாது. உழைக்கும் நிலை உருவாகி ஏற்றத்தாழ்வுகள் நீங்க வேண்டும் என்ற மனித நேய சிந்தனையை வள்ளுவர் தருகிறார். முடிவுரை: அனைத்து உயிர்களிடத்தும் காட்டும் இரக்கமே அருளுடைமை. அன்பும் அருளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையவை. அன்பின் வளர்ச்சியே அருளுடைமை. எளிய உயிர்களையும் பேணுவதால் அருள் பிறக்கும். கொல்லாமை, புலால் உண்ணாமை என்ற உயர்ந்த நிலையை கடைப்பிடித்தால் அருளுடைமை அழகுற உயர்வு பெறும். முடிந்தவரை அருளைக் கொண்டு வாழுதல் என்பதே நல்ல நெறி. இழிந்தது இரத்தல், உயர்ந்தது உழைப்பு. அதுவே மனித நேயத்தை வளர்க்கும்.